சமாளிப்பதற்கான காலம் எங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க இந்த வயசுல வயசுல அவங்க சொன்ன அந்த ஜெனரேஷன் கேப் எல்லாம் விட்டுட்டு ஜிஸ்ட மட்டும் எடுத்துக்கோங்க ஜிஸ்ட மட்டும் எடுத்துக்கோங்க ஒரு நாள் நான் ரொம்ப மனவேதனை பட்டு இனிலிருந்து ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாள் ரொம்ப மனவேதனை எனக்கு ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு வா என்ன இல்லம்மா இந்த மாதிரி கஷ்டம் யார் உனக்கு கஷ்டம் கொடுத்தாங்களோ அது அறம் சார்ந்த விஷயமா இல்லைன்னு வச்சுக்கோ ஏன் காத்துரு அழாத யார் உன்னை சிரமப்படுத்தி ஜெயித்தார்களோ அவர்கள் தோற்று உனக்கு முன்னால் சோழிகளை போல் வந்து விழுவார்கள் சார்ந்து இருந்திருக்க வேண்டும் எப்பவுமே கடவுள் கட்ட வேண்டுகின்ற பொழுது ஒன்றை வேண்டு இறைவா எனக்கு இது தாய் என்று கேட்க எனக்கு இது சரியாக இருந்தால் உன்னுடைய சித்தத்தின்படி எனக்கு தந்து உதவாயாக அவங்க கிட்ட போட்டோம் விஷயம் தெரியுமா அதெல்லாம் நம்ம பாட்டிங்க நம்ம தாத்தாங்க நம்ம அம்மாக்கெல்லாம் சொல்லிக்கதான் இருக்கிறது நமக்கு புரியணுமே நான் இந்த லவ் பண்ணுறப்ப சங்கத்தெல்லாம் சொல்லுவேன் இந்த சின்ன பிள்ளைங்க தனியாலாம் எங்கே காலேஜ் வேலையில் செய்கிறேன் பதினேழுல இருந்து பத்தொன்பது வயசு பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தேன் இருபத்தஞ்சி வருஷம் பார்க்குறேன் சார் ஒவ்வொரு ஜெனரேஷனையும் பார்க்குறேன் இன்னைக்கு ஒரு கன்க்லூஷனுக்கு வந்து சொல்கிறேன் காலேஜ் போகும்போது ஸ்கூல் போகும்போது லவ் பண்ணாதீங்க சரி வரேன் காத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் நமக்குன்னு ஒன்று அவன் கொடுப்பான் அது நம்ம சாவுற வரைக்கும் நம்மளை விட்டு போகாது நம்ம கூடவே நமக்கு புரியாத வயதில் பல விஷயங்களை முடிவு செய்யக்கூடாது இப்படி நாம் சொல்லித் தருவதே இல்லை பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் ஆர்குமெண்ட் பண்ணது அந்த டைம்ல குழந்தைகளுக்கு மனதை விரிய வைத்து அடுத்த கட்டத்திற்கு அவர்களை எடுத்து செல்வதற்கான ஆற்றலை இந்த வயதில் அவர்கள் எப்படி அறுவடை செய்து கொள்வது என்பதனை பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சமூகம் தர வேண்டும் தான் நான் சொன்னேன் இந்த யூசேஜை நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க கொஞ்சம் கழிச்சுக்கோ முடிச்சு இருக்கும் ஒரு மூணு மணி நேரம் இதனுடைய யூசேஜ் இல்லாம இருக்க பார்ப்போம் எனக்கு ரொம்ப ஆசை என்ன தெரியுமா இது இல்லாம நடக்கணும் இது இல்லாம உட்காந்து வேலை செய்யணும் இது இல்லாம சாப்பிடணும் இது இல்லாம இருக்கணும் இது இப்போதானே வந்தது குழந்தை காணோம் என்று போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளிக்க வந்தால் திருவிழா நாளில் ஒருத்தி அவள் வலது கையில் பத்திரமாக இருந்தது அவள் கைபேசி இதன் மீது காட்டுகின்ற கவனம் வாழ்க்கை அற்புதமானது அந்த அற்புதமான வாழ்க்கையை காட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் இது என்ன பண்ணுதுன்னா மனசை மரத்து போக வைக்குது வேடிக்கை மனிதர்களாக நம்மை மாற்றுகிறது நாம் வேடிக்கை மனிதர்களாக இல்லை என்றால் சிகரத்தை தொடுவோம்